நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவை உனக்காக தொடரின் 4வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். சித்தார்த் மெமோரியல் கான்வென்ட் வெள்ளைக்காரத்துறைகளின் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான ஆனால் கம்பீரமான தோற்றம் கொண்டிருந்தது. அந்த மாலை நேரத்தில் கான்வென்ட்டின் உள்ளே நீல வாட்டான அழகிய ஹால், பனிப்புகை படர்ந்த ஜன்னல் இருந்தது. அதன் வழியாக அந்த புகைப்படலத்தை கையால் துடைத்தபடி வெளியில் நின்றவாறு தங்களை விக்கி என்ற ஒருவன் பார்ப்பது தெரியாமல் உள்ளே ராகினியும் ஆல்பர்ட்டும் மாணவர்களுக்கு வயலின் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். டாக்டர் மனோகரன் வீட்டில் விக்கி பார்த்த போட்டோவில் திருமண கோலத்தில் அந்த இருவரும் எப்படி இருந்தார்களோ அப்படியேதான் இப்பொழுதும் மலர்ந்த பூக்களை நினைவோட்டு முகத்தோடு காட்சி தருகிறார்கள் ராகினியும் ஆல்பர்ட்டும். ராகினி நல்ல சிவப்பு, ஊட்டி குளிர் அவள் முகத்திற்கு ஒருவித பொன்னிறத்து நிறத்தை பூசியிருந்தது. அவளின் அழகிய முகத்திற்கு கூடுதல் வசீகரம் சேர்த்தது அவளின் புன்னகை. குழந்தைகளிடம் சிரித்தபடியே அவள் திருத்தம் கூறி அவர்களை வயலின் வாசிக்க கற்றுக் கொடுக்கும் நேரத்தில் மனைவியை பாசத்துடன் பார்க்கும் ஆல்பர்ட் விக்கியின் உள்ளத்தில் ஒரு அபூர்வ புருஷனாக தெரிகிறான். கூர்மையான திருத்தப்படாத அடர்த்தியான மீசை, அளவான உயரம், ராகினியைப் போல அவனுக்கும் அழகான புன்னகை முகம். 7 முதல் 16 வயது வரை அடங்கிய மாணவர்களும் மாணவிகளும் 60 பேர் இருப்பார்கள். மூத்தவர்களை ஆல்பர்ட் கவனித்துக் கொள்கிறாள். சின்னவர்கள் மத்தியில் ராகினி. எல்லோர் கையிலும் வயலின்கள். கரும்பச்சை யூனிஃபார்மில் அனைத்து பேரும் உயரத்திற்கு ஏற்றபடி வரிசைப்படுத்தப்பட்டு 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறார்கள். சின்ன குழந்தைகள் யாராவது அவள் சொல்லிக் கொடுத்தபடி வயலின் நரம்புகளை மீட்டிவிட்டால் ராகினி ஓடி போய் தூக்கி முத்தமிட்டு பாராட்டுகிறாள். ஆல்பர்ட்டும் போட்டி போட்டு மனைவிடமிருந்து அந்த குழந்தையை வாங்கி கொண்டு வயலினை வாசித்து காட்ட சொல்கிறார். அவர்களின் அப்பழுக்கற்ற நேசத்தை பார்த்துவிட்டு இவர்களா பிரிய போகிறார்கள் என்று விக்கி குழப்பமடைந்தான். இப்பொழுது ராகினியும் ஆல்பர்ட்டும் சேர்ந்து தங்களின் வயலின்களை கொண்டு ஆங்கில தாலாட்டு பாடலின் டியூன் ஒன்றை மாணவர்களுக்கு இசைத்து வாசித்து காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் விக்கியின் காலில் தேள் ஏதாவது கொட்டியிருந்தால் கூட அவனுக்கு சொரணை இருந்திருக்காது. அந்த தம்பதி வாசித்த இசையின் மயக்கத்தில் உருகி போய் தன் கண்களை மூடிக்கொண்டார். இவர்களின் கையில் எத்தனை தேன்கூடுகள் குடிகொண்டு இருக்கிறதோ என்று நினைத்து ரசிக்க தொடங்கிவிட்டான். திடீரென அவனுக்கு ஒரு சந்தேகம். அங்கு இசைப்பது ஒரு வயலினா 2 வயலின்களா என்று. 2 வயலின் தான். ராகினியும் ஆல்பர்ட்டும் சேர்ந்துதான் வயலின் நரம்புகளை மீட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு கேட்டால் ஒருத்தர் மட்டுமே வாசிப்பது போல சத்தியம் பண்ண அவனுக்கு தோன்றுகிறது.
இசையின் மந்திரத்தில் இருவர் ஒருவராக இணைந்துவிடும் இவர்கள் வாழ்க்கை படகில் மட்டும் எதிரும் புதிருமாக உட்கார்ந்திருக்கிறார்கள் என்றால் எப்படி நம்ப முடியும்? முடியவே முடியாது. டாக்டர் தன்னிடம் வேடிக்கை காட்டியிருக்கிறார். நாம் சொல்வதை கேட்டு இந்த விக்கி பையனை ஒரு நாள் ஏமாற்ற வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறாரோ?
என்று விக்கி நினைத்து கொண்டான். மியூசிக் கிளாஸ் முடிந்து விட்டது. மாணவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். ராகினியும் ஆல்பர்ட்டும் தங்கள் வயலின் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு வெளியே வரப்போனார்கள். எப்படியும் அவர்களிடம் இன்றைக்கு பேசிவிட வேண்டும் என்று விக்கி ஆசைப்பட்டான். அதனால் அந்த ஹாலின் வெளிப்பக்கத்து சுவரின் மூலையிலிருந்து அவர்கள் எப்பொழுது ஹாலுக்கு இருந்து வெளியில் வருவார்கள் என்று எதிர்பார்க்க தொடங்கினான். அவர்களும் வெளியே வந்து விட்டார்கள். என்ன பேசலாம், எப்படி பேசலாம் என்று விக்கி ஒத்தகை பார்ப்பதற்கு முன் அவர்கள் இருவரும் வெளியே கேட்டை நெருங்கிவிட்டார்கள். அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லை. ஒரு ஆட்டுக்கூட்டம் மட்டுமே கான்வெண்டை ஒட்டிய அமைதியான அந்த ரோட்டில் போய்கொண்டே இருந்தது. பின் வேகமாக பாதங்களை எடுத்து வைத்து நடக்க ஆரம்பித்தான் விக்கி. அவர்களை நெருங்கியும் விட்டான். முடியவே முடியாது. அந்த ரெஸ்டாரண்ட் மெனு ஐட்டம் எனக்கு எதுவுமே பிடிக்காது. வீட்டில் வெஜிடபிள்ஸ் இருக்குது, கேக், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. எனக்கு பிடிச்சதை நான் சமைச்சுக்குவேன் என்று சொன்னாள் ராகினி.
ப்ளீஸ் ராகினி, நீ இன்னைக்கு ரொம்ப களைப்பா தெரியுற. அதனால வீட்டுக்கு போய் சமைக்கிற சங்கடம் எதுவும் உனக்கு வேண்டாம்
என்றான் ஆல்பர்ட். சங்கடன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்னா என்னைக்கு சொன்னேன்? கமான் சொல்லுங்க என்று கோபமாக கேட்டாள் ராகினி.
எதுக்கு இப்படி ஆத்திரப்படுற? உனக்கு சங்கடம்னு நீ என்னைக்குமே என்கிட்ட சொன்னதில்ல ராகினி. இருந்தாலும் உனக்கு ரெஸ்ட் வேணாமா? அதுக்காக தான் சொன்னேன்
என்று அக்கறையுடன் சொன்னார் ஆல்பர்ட். எனக்கு ரெஸ்ட் வேணும்னு நான் உங்களை கேட்டேனா? என்னைக்கு கேட்டேன் சொல்லுங்க என்று கேட்டாள் ராகினி.
என்கிட்ட நீ கேட்கல தான், ஆனா
என்று ஆல்பர்ட் சொல்ல, அப்புறம் ஏன் தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க என்று கோபப்பட்டாள் ராகினி.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? ஏன் திடீர் திடீர்னு இப்படி டென்ஷன் வருது உனக்கு
என்று ஆல்பர்ட்டும் சற்று கோபமாக கேட்டான். ஆமாம், எனக்கு டென்ஷன் தான். உங்களை மாதிரி எனக்கு புத்தரா இருக்க தெரியாது. சாந்தம், கருணை, இரக்கம் எதுவுமே என்கிட்ட இல்லை என்று சொன்னாள் ராகினி.
ப்ளீஸ் ராகினி, அமைதியா இரு
என்று அவளை அமைதிப்படுத்த நினைத்தான் ஆல்பர்ட். இத்தனை என்கிட்ட கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் டைவர்ஸ்க்கு சம்மதிக்க மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க என்று கேட்டாள் ராகினி. இவற்றையெல்லாம் கேட்ட விக்கியால் மேற்கொண்டு அவர்களை பின்தொடரவா முடியும்? அவன் எப்பொழுதோ அதிர்ச்சியில் இறுகி போய் நின்று விட்டான். வயலின் தந்திகள் அறுந்து சுருண்டு அவன் முகத்தில் அரைந்து விட்ட மாதிரி சிரித்து விட்டான். மாணவர்களிடம் இணைந்து இழைத்து ஒன்றாய் ஒருவராய் இசைத்தவர்கள் இப்போது இப்படி பேசுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதுதான் உண்மையா? இந்த இருவரிடத்திலும் அன்பு என்பது செல்லரித்து கொண்டிருக்கிறதா? இல்லை இவர்கள் இரட்டை வேஷம் போடுகிறார்களா என்பதை விக்கியால் தீர்மானிக்க சக்தி இல்லை. அவர்கள் மாணவர்களுடன் இருந்தபோது கணவன் மனைவியின் அன்பான செயல்களில் எந்த விதமான போலித்தனத்தையும் அவன் காணவில்லை. இப்பொழுது அவர்கள் பேசிக்கொண்டு போகும் விதத்திலிருந்து டாக்டர் மனோகரன் சொன்னது பொய் இல்லை என்ற முடிவுக்கு வந்தான் விக்கி.
அன்புக்கும் உண்டு அடைக்கும் தாழ் என்றார்கள். அது தவறு. அதற்கும் ஒரு உச்ச வரம்பு தேவை. எல்லைக்கோடு அவசியம். ராகினியும் ஆல்பர்ட்டும் அந்த வரம்பை தாண்டி விட்டார்கள். தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறோம் என்பதை அவர்கள் இருவரும் உணரவில்லை. குழந்தைக்கு ஏங்கும் அவர்களை இப்போது குழந்தைகளாகி விட்டார்கள். அதுதான் உண்மை. இந்த பெரிய குழந்தைகளின் சண்டையை தீர்க்க குழந்தைத்தனமான ஒரு வைத்தியம்தான் சரியானது என்று நினைத்து கொண்டான் விக்கி. முந்தைய இரவு அவன் வேடிக்கையாக செய்ய நினைத்த நாடகம் நிச்சயம் நல்ல பலன் தரும் மருந்தாக இருக்கும் என்று நினைத்தபடி தன் பேண்ட் பாக்கெட்டை தொட்டு பார்த்தான். அதில் அவன் எழுதிய அந்த கடிதம் பத்திரமாக இருந்தது. அதே நேரம் டாக்டர் மனோகரனின் நிம்மதியான பயம் நிறைந்த கேள்விக்கும் சந்தேகத்திற்கும் சமையல்காரர் பிரான்சிஸ் பதில் சொல்ல முடியாமல் தவித்தார். விக்கியின் புல்லாங்குழல் வாசிப்பதை கேட்பதற்காகவே வழக்கத்தை விட காலை 8 மணிக்கே வேலைக்கு வந்து விட்டான் கம்பவுண்டர் மணி. டாக்டரின் பரபரப்புக்கு அவனாலும் பதில் தர முடியவில்லை.
என்ன மாதிரி உனக்கும் தெரியலங்கிற? ஒருவேளை நீ கேட்டுக்கிட்ட மாதிரி உங்க குடியிருப்புக்கு விக்கி போயிருப்பானோன்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இப்போ நீயும் கையை விரிக்கிற. நேற்று சாயந்தரம் ஊரை சுத்திட்டு லேட்டாக தான் விக்கி வந்தான். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னால நான் காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும் அங்கிள்னு என்கிட்ட சொன்னான். நான் அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. ஏதோ காலையில 10 மணிங்கிறதுக்கு பதிலாக 8 மணின்னு எந்திரிக்க போறான்னு தான் நான் நினைச்சேன். இன்னைக்கு காலையில பார்த்து 6 மணிக்கே ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வந்து நான் எந்திரிச்சிட்டேன். ஆனா விக்கி அவன் பெட்ல இல்லை. அப்போ கூட எனக்கு ஷாக் ஆகலை. ஆனா அவனோட புல்லாங்குழலும் லக்கேஜ் பையும் அவன் அறையில இப்போ காணோம். ரூம் முழுக்க தேடிட்டேன்.
என்று டாக்டர் சொல்ல சொல்ல மாரியும் டாக்டர் போலவே இப்போது மிகவும் பயந்து விட்டான். தங்களை விட்டு விக்கி நிரந்தரமாக பிரிந்து போய்விட்டானோ, ஏன், எதற்கு என்று யோசித்து தவித்து விட்டான்.
எனக்கு எதுவுமே புரியலையே
என்று தன் பக்கத்தில் இருக்கும் இருவரையும் பரிதாபமாக பார்த்தார் மனோகரன்.
டாக்டர், நான் பஸ் ஸ்டாண்டு பக்கம் போய் தேடிட்டு வரேன். தைரியமா இருங்க. விக்கி இந்த ஊட்டியை விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது. அதை மட்டும் என்னால நிச்சயம் சொல்ல முடியும். எங்க ஜாதிக்காரங்களுக்கு வேட்டை நாய்களை விட மோப்பம் பிடிக்கிற சக்தி ரொம்ப ஜாஸ்தி. நான் விக்கிய கண்டுபிடிக்காம விட மாட்டேன்
என்று சபதம் செய்கிற தோணியில் நம்பிக்கையோடு சொன்ன மாறி டாக்டர் தந்த முக அசைப்பால் அவருடைய அனுமதியுடன் அவசரமாக புறப்பட்டு விட்டான். அப்பொழுதுதான் அன்றைக்கு வந்திருந்த பேப்பரை எடுத்து பார்த்தார் டாக்டர். அதை படிப்பது கூட தன்னுடைய மனக்குழப்பத்திற்கு மாற்று மருந்தாக இருக்கும் என்று நினைப்போடுதான் படிக்கத் தொடங்கினார். முதல் பக்கத்தில் தலைப்பு செய்தி வரிகளை பார்த்துவிட்டு கண்களை தாழ்த்தி கீழே உள்ள ஒரு புகைப்படத்தையும் அதை ஒட்டி காணப்பட்ட செய்தியையும் படித்தார். படித்ததும்,
விக்கிக்கு இப்படியும் ஒரு தகப்பனா
என்று சொல்லிவிட்டு சிரித்தார்.
பிரான்சிஸ், இங்க பாத்தியா வேடிக்கைய? இந்த படத்துல உரு தெரியாம கிடக்கே ஒரு பணம். இது யார் தெரியுமா? நம்ம விக்கி.
என்று சொன்ன அவர் சிரியோ சிரி என்று சிரிக்க பிரான்சிஸ் மட்டும் விவரம் புரியாதவனாய் இது என்ன கூத்து என்கிற மாதிரி பார்த்தான்.
அழுகி போய் அடையாளம் காட்ட முடியாத நிலையில கிணத்துல இருந்து கண்டெடுத்த ஒரு பணத்தை தம் மகன் விக்கிதான்னு சத்தியம் பண்ணி போலீசிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு விக்கியோட அப்பா
என்று டாக்டர் சொன்ன பொழுது,
என்ன சார் அக்கிரமமா இருக்கு? எந்த அடையாளமும் ஆதாரமும் இல்லாம அவர் எப்படி இந்த மாதிரி சொல்ல முடியும்
என்று கேட்டார் பிரான்சிஸ்.
அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற வக்ர குணமும் பியைத்தனமும் தான் நீ கேட்கிற அடையாளமும் ஆதாரமும். இப்பேற்பட்ட பணக்காரன் கடவுள் மேல கூட பொய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. நம்ம போலீஸும் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிப்பாங்க. நீ என்ன பிரான்சிஸ், செத்தவன் எல்லாம் உயிரோட வந்து வாக்குச்சாவடியில ஓட்டு போடுற இந்த காலத்துல போய் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க. இந்த நியூஸ்லயும் நான் இப்போ சொன்ன மாதிரியே போலீஸும் கோமாளித்தனமா உளறி இருக்கு பாரு. இது கொலையா இல்ல தற்கொலையான்னு போலீஸ் ஆராய்ந்து வருகிறதாம். எப்படி இருக்குன்னு பாத்தியா? செத்தது விக்கிதான்னு அப்பங்காரன் சொன்னதும் போலீஸ் அப்படியே மரத்துல இருந்து பறிச்சு போடுற மாங்காய்களை கோணிப்பையில வாங்கிக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டாங்க. இப்ப அந்த சாவுக்கான காரணத்தை தேடுறாங்களாம். அதாவது அந்த மாங்காய ஊறுகாய் போடலாமா இல்ல பழுக்க வைக்கலாமான்னு யோசிக்கிற மாதிரி
என்று சொல்லிவிட்டு மீண்டும் சிரித்த டாக்டர் மனோகரன்,
இந்த நியூஸை படிக்கிறதுக்கு கூட அருவருப்பா இருக்கு. என் மகளோட பிரச்சனை இப்போ எனக்கு மறந்து போச்சு. விக்கி மாதிரியான ஒரு வைரத்தை பெத்துட்டு மனுஷனா இருக்கிற எந்த தகப்பனாச்சும் இப்படி அனாதை பணமா கிடக்கிற உன்னை பார்த்து இது என் மகன்தான்னு சத்தியம் செய்வானா
என்று சொன்ன டாக்டருக்கு திடீரென மறுபடியும் விக்கியை பற்றிய கவலை வந்து
இந்த விக்கி எங்க போயிருப்பான்
என்று புலம்பத் தொடங்கினார்.
மாறி போயிருக்கான். எப்படியும் மோப்பம் பிடிச்சு விக்கிய கொண்டு வந்து சேர்த்துடுவான் பாருங்க
என்று பிரான்சிஸ் தைரியத்தை கொடுக்க டாக்டர் வேறு கண்ணோட்டத்தில் பயப்படத் தொடங்கினார்.
பிரான்சிஸ், இப்போ விக்கி திரும்பி வர்றான்னு வச்சுக்கோ. இனிமேதான் அவன் ஜாக்கிரதையா இருக்கணும். விக்கி உயிரோட இருக்கிறது அவனோட அப்பாவுக்கு தெரியவே கூடாது. ஏதோ ஒரு பணத்தை காட்டி இது என் மகனே தான், சந்தேகமே இல்லைன்னு சத்தியம் பண்ண தகப்பனுக்கு விக்கி உயிரோட இருக்கிறது தெரிஞ்சா போதும். விக்கியை தேடி வந்து கொலை பண்ணி அதையும் உலகத்துக்கு தெரியாம பண்ணிடுவான். இரக்கம் இல்லாத ஒருத்தன் சுட்டு கிடக்கிற புறாவை கூட புளிய கொல்ற வெறியோட தான் வேட்டையாடுவான். பூவை பறிக்கிறது கூட ஒருத்தன் கழுத்தை சீவுற மாதிரி தான் கருவிக்கிட்டு செய்வான். அந்த கொலகாரன் கண்ணுல நம்மகிட்ட இருக்கிற விக்கி தென்படவே கூடாது. விக்கிய அந்த படுபாவி தீர்த்து கட்டிடுவான்
என்று சொல்லிக்கொண்டே போன மனோகரனின் முகம் அடர்த்தியான வேதனையை காட்டியது. பயத்தில் அவன் முகம் வெளிரத் தொடங்கியது.
விக்கி எங்கே போனான் என்று தெரியாமல் டாக்டர் கவலைப்படுகிறார். ஆனால் விக்கியோ அவர் மகளின் பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போயிருக்கிறான். இது தெரியாமல் அவனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று கவலை கொள்கிறார் டாக்டர் மனோகரன். இன்னொரு புறம் தன் மகன் உயிரோடு இருக்கிறான் என்று தெரியாமல் ஒரு அனாதை பிணத்தை தன் மகன் என்று சொல்கிறான் ரஞ்சித். ஒருவேளை அவன் மகன் உயிரோடு இருக்கிறான் என்று ரஞ்சித்திற்கு தெரிய வந்தால் என்ன நடக்கும்? டாக்டர் நினைக்கிற மாதிரியே விக்கியை கொலை பண்ண அவன் தந்தை ரஞ்சித் நினைப்பானோ? தன் தந்தையிடமிருந்து விக்கி எப்படி தப்பிப்பான் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் வாசிக்கலாம். Thank you.